எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குறலார் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம இந்துமதி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும்னா நம்ம தான் ஏதாவது தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து சரி சுடர், சாமியெல்லாம் கும்பிடாச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீட்டு நிர்வாகத்தை கையில் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னா எழிலுக்கு ஒன்றும் புரியலை. என்ன சொல்கிறீங்க? கிச்சனை தான் சொல்கிறேன். நீ வாய்க்கு ருசியாக வந்து சமைக்கணுமா? இந்துமதி சமையல் எப்படி இருக்குது, உன் சமையல் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கணும். ஏன்னா நாங்கள் இந்துமதி கையாலையும் சாப்பிட்ருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. எழிலுக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்கிட்ட கோவப்பட்டு பேசக்கூடாதுன்னு பார்த்தா இவங்க எதுக்கு எடுத்தாலும் இந்துமதியும் சுடரையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, இது எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை. இந்துமதி எப்போதும் என் மனசில் தான் இடம் பிடிச்சிருக்கா, அவளை கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிற மாதிரியே இவங்களோட பேச்செல்லாம் நடவடிக்கையெல்லாம் இருக்கேங்கிற மாதிரி தான் எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சட்டு சட்டுன்னு கிச்சனில் வந்து சமையல் வேலையெல்லாம் பறக்குது அந்த இடத்துல. எழில் வந்து பேசுகிறாங்க. நம்ம சுடர் வந்து சூப்பராக சமைப்பா, அவள் சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சின்ன பசங்களை எப்போதும் வந்து ஆசையை நிறைவேற்றுறது ரொம்பவே கஷ்டம். சின்ன பசங்களே விரும்பி சாப்பிட்றாங்கன்னா சுடரோட சமையல் வந்து இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இருக்கிற முத்துவும் அவங்க மனைவியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து சம கடுப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக வந்து அமைச்சு தரணும், அமைச்சு தந்தால் மட்டும்தான் எழிலுக்கும் சுடருக்கும் தனிப்பட்ட ஒரு மனசை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு இடம் கிடைக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. முத நாளே நம்ம இதெல்லாம் சொல்ல வேணாங்க, போக போக பார்ப்போம். முதல்ல சுடர் சமைக்கிற சாப்பாடை வந்து எழில சாப்பிட வச்சாலே பாதி பிரச்சனை தீந்துரும் தான் அவங்க மனைவி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சுடர் வந்து சாப்பாடெலாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்படியே அடுக்கி வச்சுட்டாங்க டைனிங் டேபிள் ஃபுல்லாக. என்னம்மா போய் 1.5 மணி நேரம்குள்ளே தான் ஆகுது, இவ்வளோ டிஷ்ஷை வந்து சமைச்சு வச்சுட்ட, சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு சுடர் சாப்பாடு ரொம்ப பிடிக்குன்னு சொன்னேன்ல, எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருப்பா. ஆமாம் அஞ்சலி, உனக்கு பிடிச்சது எல்லாம் நிறைய நிறைய இருக்குது, நல்லா சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்க கிட்ட எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு முதல்ல வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க நம்ம அஞ்சலி பாப்பாவுக்கு. மனோகரியும் உட்காந்துட்டு இருக்காங்க எழில் பக்கத்தில். எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறப்ப சாப்பாடே வந்து சூப்பராக இருக்கேம்மா, குலையாமல் அரிசி சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே குழம்பு கொஞ்சம் வந்து ஊற்றுறாங்க. எல்லா தட்லேயும் வந்து காய் பொரியல் எல்லாம் வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல சாப்பிட்றாங்க. சாப்பாடே வந்து மணமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாவ், அற்புதமாக இருக்குமா உன்னோட சமையல், நான் ஆல்ரெடி இந்துமதி கையால் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்துமதி இங்கே இருந்திருந்தான்னு வச்சுக்கிங்க, உன் சமையலை வந்து பாராட்டி தள்ளி இருப்பா போ அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல முத்து. இதை கேட்டோன்னா எழில் வந்து கோவப்படுறாங்க.
நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம இந்துமதி வந்து சுடரை வந்து பாராட்டுறதை எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு அப்படியே எழில் ஃபேஸை வந்து பார்க்குறாங்க. ஐயோ எழில் வந்து இப்போ சாப்பிடாம போக போகிறாரு, அவருக்கு இருக்கிற கோவத்துக்கு இவர் வேற வந்து சேர்த்து வைக்கிறோங்கிற பேரில் வந்து பிரித்து வச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. போதும் போதும் ஓவராக வந்து சுடரை வந்து பாராட்டாதீங்க அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து சொல்கிறாங்க. நான் தான் சொல்லியிருக்கேனே, ரெண்டு பேரோட சமையலை வந்து சாப்பிட்டு பார்த்ததில் பெஸ்ட்டுன்னு பார்த்தா ஒரு படி மேலே தூக்கலாக சூப்பராக வந்து சமைச்சிருக்கா நம்ம சுடர் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே யாரும் யாரையும் கம்பேர் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்க வேணாம். எப்போதும் இந்துமதி தான் இந்த வீட்டோட நம்பர் 1 இளவரசி. அவர்கிட்ட வந்து யாரும் கம்பேரிசன் பண்ணி அவளை குறைச்சி எடை போட வேணாம். எனக்கு அது டோட்டலாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழில் மாட்டுக்கும் சாப்பிடாம போயிட்டாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ள நான் எதுவும் தப்பாக சொல்லலை, சுடரோட சமையல் நல்லா இருக்குன்னு பேசினேன், நீங்கள் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி முத்துங்கிறவங்க வந்து பேசுகிறாங்க. அவனை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, எதுக்கு எடுத்தாலும் கோவம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னம்மா கோவம் வந்துக்கிட்டே இருந்தா எப்படிம்மா அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க போகிறாங்க தெரியல. இவ்வளோ நேரம் வந்து சுடரை வந்து வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னா இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, கிச்சனுக்குள்ளே சமைச்சிருக்கா, சாப்பாடு வந்து பரிமாறுறப்ப அப்படியே அமைதியாக தான் சாப்பிட்லான் இருந்தா சில பல பிரச்சனையை வந்து ஆயிருக்கு. நீங்கள் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதான் இங்கே பிரச்சனை, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரிம்மா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காம நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், அப்படியே எங்களால் முடியலன்னா காசியம்மாவை வர சொல்லிடுறேன், அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும்ல அப்படின்னு சொல்லி க்யூட்டாக வந்து யோசிக்கிறாங்க. யார் மாற்ற முடியும், காசியம்மா இங்கே வந்து தான் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியும்னா அதுவே நடக்கட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நம்ம கனகவேல் பாட்டிலேருந்து எல்லாரும் அஞ்சலி நீ சாப்பிடு அஞ்சலி அப்படின்னு சொல்லும்போது, சாரிம்மா உன்னோட சாப்பாடை வந்து சாப்பிடும்போது ஓவராக வந்து பாராட்டிட்டேன், அது எழிலுக்கு வந்து பிடிக்கல போல இருக்குது, சரிம்மா அடுத்த வாட்டி நான் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிறேன். அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வந்து சாப்பாடை வந்து புகழ்ந்து சொல்லியிருக்கீங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.